அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுல எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் தொழுதுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சிக்கு மேலே நிற்கிது, தலைக்கு மேலே. ஆனால் கீழே பார்த்தா நினச்சிக்கோங்களேன், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்க மேகத்தை பாருங்க, மேகத்தை பாருங்க. இங்கே சூரியன் இருக்கு, இங்கே மேகம் இருக்கு, கீழே மழை பெய்யுது. என்ன அதிசயம், உலகத்தில் அதிசயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க மேகத்தை பற்றிலா எப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கீழே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் சூரியன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. காலநிலை எப்படி மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, வெயிலில் மழை தெரியுதா? இந்த பாருங்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோதான், இருட்டிருச்சு. இந்த மேகத்தை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறக்க போகுது, மழை இறக்க போகுது. ஜித்தாவில் மழை பெய்ய போகுது. இங்கே பாருங்க மொபைல் நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. சூரியன் மறைஞ்சிருச்சு, தெரியுதா? இங்கே பாருங்க சூரியன் மறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனிமேல் மழை தான் வரும். பேஞ்சிருச்சு, மழை பேஞ்சிருச்சு. அதனால் எல்லாரும் ஜித்தாவில் போயிட்டு பார்த்தா பாருங்க, கீழே தரையை பாருங்க எப்படி நனைஞ்சுன்னு சொல்லிட்டு. தரையை பாருங்க ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. என்னடா இது, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மத்தார் ஈஜி, மத்தார் ஈஜி. ஷூ நான் ஓடுறேன் ஓடுறேன் பா, மழை வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் ரோடு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. மேகத்தை பற்றிலாம் எப்படின்னு சொல்லிட்டு சூரியன் மறைஞ்சு மேகம் வந்துருச்சு ஃபுல்லாக. கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் மழையில் நனைஞ்சிருச்சப்பா. பாருங்க சட்டையை பற்றில நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு ஜித்தாவில், சவுதி அரேபியா ஜித்தாவில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓடுங்க ஓடுங்க எல்லாரும் ஓடுங்க. நல்லா மழை பெஞ்சிருச்சு. அதனால வந்து மழையில தப்பிக்கிறதுக்காக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து உள்ளே வந்து ஒளிய வந்தாச்சு. இவர் கடைக்காரர் என்ன கேட்குறாரு, ஏன்பா நீ உள்ளே வந்து ஏதாவது ஜாமான் வாங்குப்பா அப்படின்னு சொல்றாரு. ஜாமான் வாங்குறது ஒன்றும் கிடையாதுப்பா, மழையில் நனையிறதுக்கு இருக்கிறதுக்காக நான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். கேட்க மாட்டாரு. மச்சான் உள்ளே நிற்கவா வெளியே போவா?
எங்க மகன் சொல்லு.
மழை இங்கே ஜித்தாவில் நல்ல மழை, சரியான மழை. அதனால வந்து இங்கே பாருங்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. உண்மையில நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏய் பாருங்க அடிச்சு ஊத்துது பாருங்க. கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருச்சு ஃபுல்லா. சரியான மழை, கொஞ்ச நேரத்துல தான் நல்ல மழை பெஞ்சிருச்சு. ஃபுல்லாக நனைஞ்சு ரோடு ஃபுல்லாக தண்ணியாக ஓடுது. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு கொஞ்ச நேரத்தில். அதான் மச்சான் கொடை இருக்கா மச்சான்? ஆ கொடை இல்லை. மழை காலத்தில் கொடை வைக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கடையில்? கடையில் கொடையும் இல்லை ஒன்றும் இல்லை, எங்கே தேடுறது? ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கொடை வாங்க வந்தால் கொடையும் காணும் ஒன்றதையும் காணும்.
ஐயா கொடை இருக்கா? எங்க இருக்கு?
கோடர்கா
கொடை இருக்கா?
கோடர்கா.
கொடை இருக்கானுங்கடா, கோடை இருக்கானு. இப்போ பாருங்க, ரோட்ல ஃபுல்லாக தண்ணியை பாருங்க. கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் வந்துருச்சு எல்லாம். மேகம் ஃபுல்லாக இன்னும் இருக்கு. என்னடா அது அதிசயமா இருக்கு பாருங்க. அதாவது சவுதி அரேபியா Jeddah வில் எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஓயாம உழைக்கிற உழைப்பாளிகளை பார்த்துக்கங்க இவங்கெல்லாம். இவரெல்லாம் வந்து மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஆனா இவங்கெல்லாம் அப்படி கிடையாது, உழைப்பாளிகள். உண்மைதானே மச்சான்? ஆ. கொஞ்ச நேரம் மழைக்கு தண்ணியை பத்திலா இதுதான் எவ்வளவு நேரம் தட்டி கிடக்கு. எப்படி ஒரு ப ஒரு பத்து நிமிஷம் தான் பேசி பேஞ்சிருக்கு மழை, தண்ணி கட்டி போச்சு. ம், என்ன பண்றது? கிளைமேட் பாருங்க, ஊட்டி ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு எங்க ஏரியா. இந்த மலை பிரதேசங்கள் மாதிரி இருக்கு பத்தியா? இதா மலையோட சேர்ந்து நல்லா கிளைமேட், செம்ம கிளைமேட்டா இருக்கு. அடிச்சு ஊத்து, சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு பாரு. ஒவ்வொரு துளியும் பாருங்க எப்படி இவ்வளவு பெருசா சொல்லிட்டு. சரியான இது. நடந்து ஓடி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு நம்ம வீடு. எப்படியாவது போய் முடிக்கணும். பாருங்க, தெரியுதா துளியை பத்தியில எவ்வளோ வந்துட்டு எவ்வளோ பெருசா வந்துட்டு. சரியான மழை. பாரு மலையில பாருங்க, மலையில சரியான மழை அடிச்சு ஊத்துதே எப்பா. பாரு எப்படி ஊத்துது பாருங்க அடி. இன்னும் வீட்டுக்கு போக முடியலையே, பாதி வழியிலேயே மாட்டிக்கிட்டேன், வீட்டுக்கு போக முடியல. என்ன பண்றது? இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு எங்க வீடு, ஓடணுமே. கொடையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பாதி நனைஞ்சாச்சு. பாருங்க வந்தாச்சு. ஆனா எப்படி நனைஞ்சிருச்சு, தண்ணி எப்படி வருது பாருங்க. எங்க வீட்டுல இப்ப மூழ்க போகுது. ஐயோ என்ன பண்றது பாருங்க. மேல மாடியில உள்ள தண்ணி இதெல்லாம் அடிச்சு ஊத்துது பாருங்க. இங்க பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. எப்பா வெள்ளை காலம் எடுத்து போகுதுடா டேய், சரியான மழைடா, செம்ம மழை. இங்க பாரு எப்படி ஓடுது பாருங்க, ஆறு மாதிரி ஓடுது. ஓ my God.
அடிச்சு ஓடுது பாருங்க, பாருங்க மழை வெள்ளை தண்ணி தண்ணியை பாருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக பயங்கரமாக ஓடுதுப்பா. இங்கே பாருங்க,
വെള്ളം കൊണ്ട് കുടുങ്ങോ?
இந்த பாருங்க எப்படி ஓடுது.
എന്ത് ഓടണ എന്താ എന്ത് തേങ്ങ നന്നായി പറയണേ?
ஒரு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
തന്നെ ഓരാ.
இங்கே பாருங்க எப்படி மண் சரிவு பாருங்க, இந்த மண்ணை ஃபுல்லாக ஓடி வருது.
എടുത്തോ,
வா, சரியான மழைடா.
എന്നിട്ട് പോണം.
ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சுங்க. என்னப்பா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நனைஞ்சிருச்சு, தலை ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. சரியான மழை.